நீங்கள் எப்போதாவது ரோல்ஸ் ராய்ஸ் அல்லது பென்ட்லி காரை சொந்தமாக்க வேண்டும் என்று கனவு கண்டிருக்கிறீர்களா? பல கோடிகள் மதிப்புள்ள இந்த சொகுசு கார்கள் இனி இந்திய சாலைகளில் எளிதாக கிடைக்கலாம். இந்தியாவிற்கும் இங்கிலாந்திற்கும் இடையிலான புதிய வர்த்தக ஒப்பந்தம் இந்த கனவை நனவாக்க உள்ளது. இந்த ஒப்பந்தம் என்ன சொல்கிறது? பிரிட்டனில் முழுமையாக தயாரிக்கப்பட்டு இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படும் கார்களின் மீதான பாரி இறக்குமதி வரியை இது குறைக்கிறது. தற்போது நூற்று பத்து சதவீதமாக உள்ள இந்த வரி அடுத்த ஐந்து ஆண்டுகளில் படிப்படியாக பத்து சதவீதமாக குறைக்கப்படும். இதன் மிகப்பெரிய நன்மை ரோல்ஸ் ராய்ஸ், பென்ட்லி மற்றும் ஆஸ்டன் மார்ட்டின் போன்ற பிராண்டுகளுக்கு கிடைக்கும். உதாரணமாக, ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கலினன் காரின் விலை சுமார் நான்கு கோடி ரூபாய் வரை குறைய வாய்ப்புள்ளது. பென்ட்லியின் கான்டினென்டல் ஜிடி, பென்டெகா போன்ற மாடல்களும் இனி குறைந்த விலையில் கிடைக்கும். ஆனால் இந்த நன்மை அனைத்து பிரிட்டிஷ் கார்களுக்கும் கிடைக்காது. டாடாவின் ஜாகுவார் லேண்ட் ரோவர் நிறுவனத்திற்கு குறைந்த அளவே நன்மை கிடைக்கும். ஏனெனில் ரேஞ்ச் ரோவர் போன்ற பல மாடல்கள் இந்தியாவிலேயே அசெம்பிள் செய்யப்படுகின்றன. அதேபோல் மிகவும் பிரபலமான லேண்ட் ரோவர் டிஃபெண்டர் ஸ்லோவாக்கியாவில் தயாரிக்கப்படுவதால் இந்த ஒப்பந்தம் அதன் விலையை பாதிக்காது. இந்த வரி விலக்குக்கு சில நிபந்தனைகள் உள்ளன. ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான கார்களுக்கு மட்டுமே இந்த குறைந்த வரி பொருந்தும். மேலும் எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த தள்ளுபடி பொருந்தாது.